சென்னை திநகரில் ஆனந்தமயா நாட்டியாலயா பள்ளி மாணவி இரண்டு மணி நேரம் அரங்கேற்றம் செய்து அசத்தல். ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருபாகரன் நேரில் பார்வையிட்டு பாராட்டு. சென்னை திநகரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கானா சபாவில் ஆனந்தமயா நாட்டியாலயா பள்ளி மாணவி ஆர் ருக்சானாவின் பரதநாட்டியம் அரங்கேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாணவியின் குருவும் ஆனந்தமயா நாட்டியாலயாவின் இயக்குநருமான டாக்டர் ஆர்த்தி கார்த்திகேயன் ஏற்பாட்டில் சிறப்பாக அரங்கேற்றம் நடைபெற்றது. இதில் மாணவி ருக்சானா கலந்து கொண்டு தொடர்ந்து இரண்டு மணி நேரம் பல்வேறு பாடல்களுக்கு சிறப்பாக அரங்கேற்றம் செய்து அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கிருபாகரன் மற்றும் இந்தியாவின் கலாச்சாரத்திற்கான உலகளாவிய தூதரும் கலைமணி கலை இளையமணி டாக்டர் ஜே அரவிந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு அரங்கேற்றம் செய்த மாணவிக்கு ஸ்டார் புக் ஆஃப் ரெக்கார்டஸ்ட் சார்பில் விருது வழங்கி கௌரவித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கிருபாகரன் கலந்து கொண்டு பேசும்போது, இந்த பரதநாட்டியம் நிகழ்ச்சியில் பாடல்கள் முழுவதும் எல்லோருக்கும் புரியும் வகையில் தமிழ் பாடல்களை பாடியது பாராட்டுக்குரியது. ஒவ்வொரு மாநிலத்திற்கு என்று ஒவ்வொரு நடன கலையை பாரம்பரிய கலையாக உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தின் பாரம்பரிய கலையாக பரதநாட்டியம் விளங்குகிறது. இந்த பரதநாட்டியம் நடன கலையை அனைத்து தரப்பினருக்கும் நாம் எடுத்து செல்ல வேண்டும் என பேசினார். மாணவி ருக்சானா செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, ஐந்து வயதில் இருந்து நான் பரதநாட்டியம் கற்று வருவதாகவும், இடையில் சிறிது கால விடுபட்டாலும் தொடர்ந்து எனது குரு ஸ்ரீமதி டாக்டர் ஆர்த்தி கார்த்திகேயன் கற்றுக் கொடுத்த பயிற்சியால் தான் நான் அரங்கேற்றத்தை சிறப்பாக முடித்ததாக மாணவி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆனந்தமயா நாட்டியாலயா பள்ளியின் மாணவிகள் மற்றும் மாணவி ருக்சானாவின் பெற்றோர், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ருக்சனா. ஸோ நான் ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டான்ஸ் கற்றுக்கிறேன். அண்ட் இந்த ஒரு ஜேர்னி வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாரும் மாதிரி ஸ்கூல் படிக்கும் போது போர்ட்ஸ் அப்போ நான் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். But by God's grace and my passion எனக்கு குரு திருப்பியும் வந்து கிடச்சாங்க. அண்ட் அவங்களுக்கு டைம் இருந்துச்சு. ஸோ இந்த அரங்கேற்றம் வந்து எனக்கு நான் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் ஈக்குவலாக பண்ணணும் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. So I feel very very honoured and blessed to get this opportunity of doing my arangetram after long time. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்து இந்த டான்ஸ் விட்னஸ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
எத்தனை வயசுலேருந்து இது கற்றுக்க ஆரம்பிச்சீங்க? இன்னைக்கு எவ்வளோ நேரம் பண்ணீங்க? அந்த டீட்டெயில்ஸ்.
ஸோ எனக்கு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்போது நான் பரதநாட்டியம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இன்னைக்கு வந்து one hour forty five minutes என்னோட டான்ஸ் கண்டினியூஸாக டோட்டல் டியூரேஷன்.
உங்கள் குரு வந்து உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டாக இருந்தாங்க? எப்படி உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க? அந்த இது ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ்?
ஸோ என்னென்னா, நான் வந்து ஆஸ் I said, நான் ரொம்ப கண்டினியூஸாக இல்லை, பிரேக் விட்டு பிரேக் விட்டு தான். ஸோ என்னோட ஸ்டாமினா எனக்கு ஏற்ற மாதிரி சாங்ஸோ, எனக்கு ஏற்ற மாதிரி ப்ராக்டிஸ் ஷெட்யூல்ஸோ எல்லாமே அதை ஆர்கனைஸ் பண்ணி இது இது வந்து எனக்கு ரொம்ப ஈஸி பண்ணதுக்கு காரணமே வந்து என்னோட குரு தான். நான் ஸ்டார்டிங் வந்து ரொம்ப பயந்தேன், இந்த மாதிரி என்னால் ஆட முடியுமா அப்படின்னு இருக்கும்போது. ஸோ அப்போ வந்து ஃபுல் மோட்டிவேஷன் தான்.
கொடுத்தாங்க ஸோ ஆடுறதுக்கு.
அந்த தமிழ் பாட்டுக்கு ஆடுறது அது எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க? அது ஈஸியாக இல்லை அது கஷ்டமா அந்த இது?
வர்ணம்ல தமிழ் கதையெல்லாம் வந்துச்சுல, அது கேட்குறேன்.
ஆ ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் இதில் நம்மளும் ஒரு கேரக்டர் அப்படி எல்லாமே விஷுவலைஸ் பண்ணி அப்படி நம்ம பண்ணோம்னா அது கஷ்டமாக இருக்காது, ஒரு என்ஜாய் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
Okay, thank you.